பைபிள் மட்டும்தான் உங்களை மனுஷனை மண்ணிலிருந்து எடுத்து உண்டாக்குனா அப்படிங்கிறது மட்டுமல்ல, தேவன் நம்முடைய ஜீவனை கொடுத்தார், ஊதினார், அவன் ஜீவன மனுஷனா மாறினான் சொல்லுது. இந்த ஜீவன் வெளியே போனா இது புதைக்கிறதுக்கு மண்ணில் வைக்கிறதுக்கு தான் கணக்கு. அதுக்கப்புறம் நீங்க வைக்க முடியாது, நாரிடும். பைபிள் மட்டும்தான் உங்களை எப்படி உண்டாக்கினா நீங்க எப்படி இருக்கீங்க. உலகம் சொல்லுது குரங்கிலிருந்து உங்களை உண்டாக்கினார், உண்டா குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மனுஷனாய் மாறினீர்கள். ஆனா வேதம் சொல்வது கடவுளை போல உண்டாக்குறான். இவன் என்ன சொன்னா, காட்டு மிராண்டியாக இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா ஆகிட்டு மனுஷனா மாறிட்டு வர்றான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க உலகம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு, மனுஷனை நான் உண்டாக்குறேன், மனுஷன் எப்படி ஆயிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா காட்டு மிராண்டி ஆகிட்டு இருக்கான்.
ஆமென்.
பைபிளும் மனுஷன் நல்ல வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். கடவுள் என்ன சொல்றாரு, நான் மனிதனை உண்டாக்கிறேன், என்ன போல உண்டாக்கிறேன், பாவம் அவனை வந்து கரைப்படுத்திருச்சு. இப்ப பாவம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவன் எப்படி ஆயிட்டான்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிறைய டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறான், ராக்கெட்லாம் விடுறான். ஆனா லைஃப் வாழ தெரியல, தன்னை உண்டாக்கின தேவனை போல வாழ முடியல. அப்படிப்பட்ட ஒரு தரமுள்ள வாழ்க்கை இல்லை. எப்படி போயிட்டுனா கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு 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 காட்டு மிராண்டியை போல போறான். இப்ப பாத்தீங்கன்னா உண்மையை சொல்றேன், சொல்றதுக்காக வருத்தப்படுறேன், உலகத்துல மிருக ஜீவன்களுக்கு வந்து முறைப்படுத்தி பண்ணு வாழ்றதுக்கு தெரியாது. இது சகோதரி, இது சகோதரன் அப்படி இப்படிலாம் தெரியாது. இப்ப உலகம் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? மகா கேடா போயிட்டு இருக்கு. இது என்ன சொல்ற, ஜஸ்டிஃபை பண்றாங்க. ஏன் இப்படி போயிட்டு இருக்கு உலகம்? ஏன்னா நாம எது செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு யோசிக்கிற மனநிலையில போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆதி காலத்துல இருந்த செயல்பாடுகளுக்கு இந்த காலத்துக்கு எந்த வித்தியாசமே இல்லாம போயிட்டு இருக்கு. ஏன்? கர்த்தர் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறார். அந்த ஒழுங்குக்கு உட்படாதவர்களால் ஒண்ணும் பண்ணவே முடியாது. கர்த்தர் நமக்கு நல்ல வழியை கற்றுக் கொடுக்கிறார். நாம் விசுவாசித்து விசுவாசத்துல வாழ வேண்டும். வாழ்ந்தா தான் அது சரியா இருக்கும். கர்த்தர் சொன்னார், இந்த வசனத்தின்படி செய்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. வார்த்தையின்படி வாழ்ந்தவனுக்கு ஜீவன் இருக்குது. இல்லைன்னா எப்படி ஆயிட்டு இருப்பாங்கன்னா, அந்த உலகம் சொல்ற மாதிரி நல்ல க கடவுள் மாதிரி கொஞ்சமா கற்கால மனிதன் கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சு நாகரிகம் அடைந்து மிக டெக்னாலஜி எல்லாத்தையும் வளர்ந்துக்கிட்டு பெரிய ஆளா போயிட்டு இருக்கான். கடைசியில் பாருங்க, கையில மொபைலை வச்சுக்கிட்டான். இப்ப அம்மா கூப்பிட்டா கேட்காது, அப்பா கூப்பிட்டா கேட்காது, மாமா கூப்பிட்டா கேட்காது, பிள்ளை வீட்டுல யார் இருந்தாலும் தெரியாது. இப்போ மொபைல் உண்டு நான் உண்டு, கேம்ஸ் உண்டு நான் உண்டு, என் டைம் பாஸ் உண்டு, வேற யாரும் தேவையே இல்லை. ரூம்ல விட்டுட்டு ஒரு மொபைலை மட்டும் கையில கொடுத்துருக்கீங்கன்னு சரி, எதுவுமே தேவையில்லை, சோறு வரைக்கும் தேவையில்லை, தேவைப்பட்டா சாப்பிட்டுக்கலாம். ஏன் இப்படி ஆயிட்டான் மனுஷன்? சோசியலைஸ்டா தான் இப்ப அன்சிவிலைஸ்டு ஆயிட்டான். சிவிலைஸ்ன்னு சொல்லும் போது டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு, பயங்கரமான இன்டர்நெட் எல்லாம் வசதி வந்துருச்சு. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை.